வணக்கம் பணிகின்றேன் அன்பு செல்வங்களே. உண்மையில ஒரு பக்கத்துல வந்து லாபம் கிடைச்சுட்டா இன்னொரு பக்கத்துல நட்டம் கிடைக்கும்ன்றது உறுதி. இன்னொரு பக்கத்துல நட்டம் கிடைச்சுன்னு சொன்னா இன்னொரு பகுதியில லாபம் கிடைக்கும்ன்றது உறுதி. அப்படிதான் இயற்கை சொல்லுவது. இறைவனும் அத்தான் செய்து கொண்டிருக்கிறான் போல நடக்குது. எனக்கு ஒரு சிக்கல் வந்தது என்ன தெரியுமோ? நான் வந்து ஆத்தங்கரைக்கு போறது என்னுடைய கோடை காலத்துல ஆத்தங்கரையில போயிட்டு என்னுடைய கூட்டாளியோட கும்மி அடிக்கிறதால இந்த வேலை. சாதாரணமாக கோடை காலத்துல நான் வந்து இணையத்துக்கு வாரதில்லை. ஆஹ் இந்த இணையத்துக்கு வாரதில்லை, செய்தி பார்ப்பேன் செய்தி பார்ப்பேன். மற்றபடி இந்த ஆத்தங்கரை போனால் நல்ல கூட்டாளிகள் ஜாலியாக இருக்கும் வாழ்க்கை இப்படி தான் ஓட்டி கொண்டு இருந்தேன். ஒருக்கா நான் போயிட்டு இந்த ஆத்தங்கரைக்கு போறேன்டா என்ன ஒரு சிக்கல் இருக்குது. எனக்கு அங்கே கூட்டாளிகள் சந்திச்சிட்டால் அவங்கள்ட்ட கதை ருசியில நான் என்ன செய்யறது, இந்த கூட்டாளியோட சேர்ந்து நானும் இருந்து கும்மி அடி நடிச்சு இரவு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிடும் கதை. இரவு பத்து மணிக்கு வேலை வேலைக்கு போகிறேன் இல்லை. சில நேரம் சில நேரம் இல்லாத கணக்கத்தர நடந்திருக்குது. கணக்கத்தர இந்த சம்பவம் நடந்திருக்கு. வேலைக்கு போகிற இல்லை. எந்த அடுத்த நாளைக்கு ஏதாவது ஒரு சாட்டு சொல்றது, உடம்பு இல்லாது அது இல்லாது இது இல்லாது. ஆனால் வேலைக்கு போகலன்னா உடனே டெலிஃபோன் சொல்லிடணும். அது உடனே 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 என்றால் பிறகு நிறுவனத்தில் தேடுவாங்களே, நான் வந்தோம் வேலைக்கு வந்தோன்னா காண இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க என்ன நான் விட்டு தருவாங்க, போயிட்டு நான் விட்டு தருவாங்க. கொஞ்சம் பாருங்க, மூ கொஞ்சம் போயிட்டு நான் விட்டு தேடுவாங்க. வேலைப்பா எனக்கு இப்போ என்ன நன்மை என்று சொன்னால், அப்போ ஒரு கால் இப்படி தான் போயிட்டு போன ரெண்டு கிழமைக்கு முதல்ல மூன்று கிழமைக்கு முதல்ல போயிட்டு இதை ஒரு மணி ஆச்சு, பன்னெண்டு முக்கால் ஆச்சு வீட்டு வரையில. பொண்டாட்டி வந்து அட்டி உதா போட்டு இழுத்து உணர்ந்தது என்ன அண்டும் வேலை காலி, அண்டையும் வேலையை போயில. ஆனால் அதுக்காண்டி வேலையில பிரச்சனை இல்லை. இரண்டு நாள் நான் வந்து சனிக்கிழமையும் வேலை செய்வேன், ஞாயிற்றுக்கிழமையும் வேலை செய்வேன். இந்த ஹாலிடே விருது அரசாங்க வர்த்தக வங்கி விடுமுறை இதுக்கும் வேலை செய்வேன். தொடர்ந்து ரெண்டு கிழமையும் அதையும் செய்வேன். அதுக்காண்டி அவங்களுக்கும் தெரியும் இவனுக்கு ஒரு குணம் வந்தால் சில நேரம் இந்த இந்த மாடு இருக்கிற சிக்கில் இருக்கிற மாடு மாதிரி நான் ஒரு மாடு வேலைக்கார கம்பு இது எங்கேயும் அதை இந்த இந்த வண்டில் மாடு மாதிரி நான் ஒரு மாடு. நான் மாடு வளர்த்த ஒரு ஏழு எட்டு நான் ஒரு மாடு. சில நேரம் எனக்கு அந்த துஷி வேறு எங்கே மாறிட்டேன்னா வேலையை போறதில்லை. அப்போ எங்கட நிறுவனத்துக்கும் தெரியும் இந்த மாடு எங்கேயோ இடத்துல நல்லா கும்மி அடிச்சுட்டு கும்மி அடிச்சுட்டு இருக்கேன்டா அவங்களுக்கு தெரியும். சொ உண்மையை சொல்லி போடுவேன். என்ன நடந்தது ஐயா, ஜாலியாத்தங்கரே போனேன், ஒரு பியர் குடிச்சிட்டு அப்படியே போயிட்டு படுப்ப படத்தை தூக்கி போட்டு வேலைக்கு வருவோம்னு தான் நினைச்சிட்டு போனான். ஆனால் அங்கே போனோன்னா கூட்டாளிகள் கூட்டிட்டுது, கும்மி அடித்தான், அது நேரம் போச்சுது, வேலைக்கு வர முடியாம போச்சுது. உண்மை சொல்லி போடுவேன், நீ தண்டனா தான் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதான் எங்கள் இந்த விளையாட்டுகள் தெரியும். அதுக்காண்டி தொடர்ந்து நாலு நாள் அஞ்சு நாள் எல்லாம் விடுமுறை எடுக்க மாட்டேன். ஆ தொடர்ந்து நாலு நாள் அஞ்சு நாள் எல்லாம் விடுமுறை எடுக்க மாட்டேன். முதல்ல நான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறோம். இந்த ஒரு நாள் விளையாட்டு தான் இந்த விளையாட்டு, அதுவும் திங்கட்கிழமை விளையாட்டு.
ஞாயிற்றுக்கிழமை ஆத்தங்கரையில் எல்லாரும் சேருவாங்க. கணக்க பேர்கள், கணக்க கூட்டாளிகள், கூட்டாளிச்சியல், கூட்டாளர், கூட்டாளிச்சியல் எல்லாரும் சேருக்க ஜாலியா இருக்கும். அது நேரம் போறதும் தெரியல, மணிக்கூட்டையும் பார்க்கறது இல்லை நேரத்தை. அது சுதப்பி போயிடும், அது மனம் மாறிடும். இன்றைக்கு வேலைக்கு போறலைன்னு சொல்லி. அப்போ போனாச்சில் அட்டி வாங்கினல்லோ. இப்போ எனக்கு இன்னும் ஒரு இப்போ முகநூலில் எனக்கு தரவு, அதுக்கு பிறகு முகநூலில் கொந்திரன்னு சொல்லி இந்த மனை சொல்லிச்சுது. ஏன் அங்கே போயிட்டு வர வேற பிரச்சனை, முகநூலில் வந்து கடைசியாக முகநூலாலும் பிரச்சனை வந்துட்டுது. என்ன அவள் மனை சொல்லி இருக்கிறாள் இப்போ வந்து, சரி உனக்கு இந்த முகநூல் வேண்டாம், அவளும் கொஞ்சம் மனம் நொந்து போச்சு போலடாக்கு, ஆஹ் இந்த புரியங்கார முகநூல் புட்டு புட்டு போச்சுன்னு சொல்லி இப்போ அவள் சொல்லி கிடக்குது. ஆத்தங்கரைக்கு போயிட்டு அப்போ போ, ஆனா அவள் சொல்லி கிடக்குது இரவு எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துடு, அதுக்கு மேல் நின்றியண்டா மவனே கடையா கொண்டே விக்கிபீடியாவில் கட்டுரை எழுத விட்டுருவோன்னு சொன்ன சொன்னான். விக்கிபீடியா இருக்குல்ல, விக்கிபீடியா நாங்கள் கட்டுரை எழுதுனா கட்டுரை எழுதுனா அது ஆங்கிலம், தமிழ், மற்றது ஜெர்மன் மொழி, மூன்று மொழியிலும் எழுதும் கட்டுரைகள், விஞ்ஞான கட்டுரைகள், பெரும்பாலும் வந்து விஞ்ஞான கட்டுரைகள். தமிழில் எழுத போகிறது விஞ்ஞான கட்டுரை பெருசா எனக்கு தமிழில் விஞ்ஞான கட்டுரைகள் எழுத ஆசை விக்கிபீடியாவில். ஆனால் அங்கே உள்ள சிக்கல் வந்து விஞ்ஞான கட்டுரைக்கான அந்த சரியான தமிழ் சொல்லுகள் எனக்கு தெரியாது. அப்படி நான் ஒரு சொல் இதுதான் இணையான சொல்ல இருக்க வேண்டும் விக்கிபீடியாவில் போட்டால் அந்த சொல் இதுக்கு இணையான இணையாகாது என்று சொல்லி போட்டு அங்குள்ள அதிகாரிகள் கலைச்சொற்களை கொண்டு வந்து போடுவினான். அவ நான் ஒப்பிட்டு பார்க்க வந்து கலைச்சொற்கள் இதுக்கு அந்த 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 கலைச்சொல் இதுக்கு ஒத்து வருமோன்னு பார்த்தா அந்த சொல் வடிவில் அதை ஏற்றுக்கொள்ள முடியாம போயிடும். அப்ப அதுக்குள்ள திரும்ப மல்லு கட்டல், அப்படி கணக்கு சிக்கல் இருக்குது. அப்ப இப்ப எல்லாம் நட்டம் இல்லை லாபம் இல்லை, மொத்தத்துல நல்லா தான் ஓடிக்கொண்டு இருக்குது. இப்ப எனக்கு ஆத்தங்கரை போடுறதுக்கு அனுமதி வந்துட்டான் மனுஷி. ஆஹ் ஆத்தங்கரைக்கு நீ எப்பண்டாலும் போ அதுவும் சொல்லி கிடக்குது. பின்னேரம் ஆஹ் அஞ்சு மணிக்கு போனீங்கன்னு சொன்னால் இரவு எட்டு மணிக்கு மாப்பிள்ளை நீ வீட்டில் நிற்கணும், இல்லை என்று சொன்னால் அதுவும் ரத்து. எனக்கு ஏதோ சனீஸ்வர பெருமான்ற பகை ஒன்று இருக்குது போலடாக்கடாப்பா. பார்க்கலாம் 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 அப்படி இன்றைக்கு ஆத்தங்கரை பக்கம் போறதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறேன். இன்றைக்கு ஆத்தங்கரை பக்கம் போகலாம். இப்போ அஞ்சரை ஆகுது. ஆனால் போனால் வந்து சுதப்பி விட்டுரும் திரும்ப. இந்த பியர் எடுத்து வாயில வைக்க வாயில வைக்க வேண்டி வந்துடும். அங்கே ஆத்தங்கரை போனால் அதான் பிரச்சனை. ஏன்னா ஆத்தங்கரை போனால் கண்டிப்பாக நானே பியர் கொண்டு போவாட்டிலும் நானே பியர் வேண்டாட்டிலும் பொடிகள் வேண்டி வச்சு கொண்டிருப்பாங்க உந்தி குடியண்ணா குடி ஜாலி என்று. அப்படி இங்கே முகநூலில் மட்டும் எனக்கு நண்பர்கள் இல்லைடா அப்பா. போகிற போகிற இடம் இல்லாமல் எனக்கு நண்பர்கள். ஏன்னா என்னோட சேர்ற நண்பர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி, ஜாலியாக இருப்போம், நல்லா சிரிச்சு கதைச்சு ஜாலியாக இருப்போம். ஆனால் உங்களோட நல்லதுக்கு நான் ஒரு கருத்து சொல்லி நான் பட்ட பாடு பெரும் பாடு தெரியும். அப்போ உங்களுக்கு இனிமே மலையாத்து மக்களை உங்களுக்கு உங்களை பற்றி கதைக்கிறதே இனி வந்து சொன்னா மன்னிக்காங்கோ, இனி நான் மலையத்து மக்களை பற்றி கதை கேள. அப்படி மலையத்து மக்களை பற்றி நான் கதை கவலைக்கிட்டா அது உங்களுக்கு அவமானமோ இல்லையோ எனக்கு தெரியாது. அது எனக்கும் என்னுடைய சமூகத்துக்கும் அது மிகப்பெரிய அவமானம் சொல்லி நான் கருதி கொள்றேன். சரியோ? இனிமே நான் உங்களை பற்றி கதை கேள. நீங்க என்ன ஆட்டம் என்றாலும் ஆடுங்கோ, என்ன கஷ்டம் என்றாலும் படுங்கோ, என்ன நோய் என்றாலும் சம்பாதிங்கோ, சுகாதாரத்தை சீர்கெடுங்கோ, ஆஹ் கலாச்சாரத்தை சீர்கெடுங்கோ, என்ன ஆட்டம் ஆட போறீங்களோ ஆடுங்கோ. உங்களோட நல்லதுக்கு நான் சொன்னது தவறா போச்சுது என்று சொன்னால் இதுக்கு மேல உங்களுக்கு வந்து பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அது ஏற்கனவே எடுத்த பாடம் வீணா போனது மட்டும் இல்லை, அது நட்டத்துல போய் முடிஞ்சிட்டுது. இதுக்கான நீ நட்டத்துக்கு போன பாடத்தை திருப்பி எடுத்து நடத்துறதுக்கு நான் தயார் இல்லை. இப்ப என்னால நல்லா பாடம் எடுக்க முடியும் யூடியூப்ல. ஆனா உங்களை பற்றி கதைக்கிறதே எனக்கு இப்ப விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லை. ஏன் தெரியுமோ? இது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சரியாம இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஆமையில ஒரு ஆமை இருக்கு, சரியாம இந்த கேணி பீத்தல் வழியே இருக்கும், சரியாம அல்லது இந்த சர உதலுக்கு இருக்கும். அதை கொண்டு எப்படித்தான் நீங்கள் பழங்கி மெத்தையில விட்டாலும் அந்த ஆமை திரும்ப வந்து சரிக்குள்ளான் போய் படுக்கும். அப்ப நீங்கள் ஆயிரம் தடவை அந்த ஆமையை கொண்டு வந்து ஒரு நல்ல ஒரு பளிங்கு மெத்தையில படு, நல்ல சாப்பாடுலாம் எல்லாம் குளிர்ச்சியான வாழ்க்கைன்னு சொன்னாலும் அது கடைசி வரைக்கும் கிடக்காது, கடைசி வரைக்கும் கிடக்காது. அது இருபது ரூபா தவறு கொண்டு அது சாக்கா அந்த அந்த சாக்கடை என்ற அந்த சர சருகுன்னு சொல்ற சருகு சருக்கம் போய் படுத்திருக்கும். அது படுக்க வேண்டிய இடம் அதுன்றது இயற்கை எழுதி இருக்குது. நாங்கள் படுக்க வேண்டிய இடம் பழங்கி மெத்தி என்றும் இயற்கை எழுதி இருக்குது. ஸோ எனக்கு இது உனக்குது. அதனால உங்களோட வந்து நீ மல்லு கட்டி இந்த பொன்னான நேரத்தை வீணாக்குறது மட்டும் இல்லை, உங்களோட மனசை நோ அடிச்சுட்டு நோ அடிச்சிட்டு நீங்கள் என்ன காரணத்துக்காண்டி நோ அடிச்சுட்டு இன்றைக்கு வரைக்கும் எனக்கு தெரியல. ஏதோ நோ அடிச்சுட்டு நோ அடிச்சிருந்தீங்க. நான் உங்களோட சுகாதாரத்தை மேம்படுத்த சொன்னான், உங்களோட கலாச்சாரத்தை மேம்படுத்த சொன்னான். அதுவே தவறுன்னு சொல்லி மல்லு கட்டினாக்கள் உங்களுக்கு உங்களோட எல்லாமே என்ன இல்லை. இனி வந்துலாம் கதைகள் வேற மாதிரி இப்போ போகுது. ம் யூடியூப் இனி அதில் போதானே கதை வேற மாதிரி. சரிதானே? சொல்லிட்டு வணக்கம் பணிகின்றேன். மலைய மக்களே, உங்களையே நீங்கள் தாழ்த்தி விட்டீர்கள். நான் உங்களை மலைய மக்களை உங்களுக்கு ஒன்று தெரியுமோ, ஏதோ நான் தான் உங்களை தாழ்த்தி பேசினேன், நான் தான் உங்களை இழிவுபடுத்தினேன்னு சொல்லி பொய் பிரச்சாரம் செய்தீங்களே. ஆனா உண்மையிலேயே வந்து உங்களை தாழ்த்தினதும் உங்களை இழிவுபடுத்தின மாதிரி தெரியுமே, நீங்களே உங்களை நீங்களே உங்களை விளங்குச்சுதோ? எனக்கு நடந்த என்ன சம்பவம் தெரியுமோ? பொல்லு கொடுத்தாடி வேண்டது தெரியுமா? பொல்லு கொடுத்தாடி வேண்டது, பொல்லு கொடுத்தாடி வேண்டும் எனக்கு நடந்தது. சரியோ? இனிமே வந்து உங்களை கும்பிட்டு கேட்கிறேன், நீங்கள் கேடு கேட்டாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனையும் இல்லை. உங்களோட மலையத்துல இனிமேல் ஏதேனும் ஒரு தொய்வு நிலையோ அலட்டி சோகங்களோ அலட்டி இதன் வேதனைகளோ நடந்தால் ஒரு துளி கண்ணீர் கூட சிந்த மாட்டேன், அதுக்கான சிரிக்கவும் மாட்டேன். ஆஹ் அதாவது வந்து நான் சொல்றது அந்த ஆமைன்ற கதை மாதிரி, ஆமையை கொண்டு வந்து நல்ல வாழ்க்கை கொடுத்தேன். ஆனா ஆமை திரும்பி போய் சருகு கீழே படுத்திருக்கு. அதுக்கு நானே செய்யறியா? ஆஹ் இனி ஆமை வந்து தாண்ட வள்ள இருக்கணும், சருக்க கடை கட்டக்கம். ஒரு நாள் எவனாவது சருகுக்கு நெருப்பு வைப்பான், அந்த ஆமையும் சேர்ந்து செத்து போயிடும். நான் இங்க நல்ல தொட்டி நல்ல வசதியா தண்ணி தொட்டி என்றெல்லாம் வச்சு விளையாட்டு காட்டுவேன். ஆனா அதே சருகிக்கப்படுத்துட்டு ஒரு நாளைக்கு இங்கே இடத்துல நெருப்பு பத்தும், பத்திய தீரும். பத்தும் பொழுது அந்த செருக்கு இருந்த ஆமை முழுக்க செத்து மல்லாக்கா கிடக்கும். இது நடக்குதோ இல்லையோன்று பொறுத்திருந்து பாருங்க. ஆஹ் என்னுடைய வாக்கு தவறாது. நன்றி, வணக்கம். ஆஹ் பிறகு கொஞ்சம் நேரம்.